السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فمن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر. صدق الله مولانا العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலாவின் திருநாமம் போற்றி துவங்குகின்றேன். சலாத்தும் சலாமும் ஈருலகத்த பெருமானார் முஹம்மதே முஸ்தபா அஹ்மதே முஜ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய ரஹமத் என்னும் கிருபை என்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ் நடிகார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தின் இரண்டாவது தராவீஹை நாம் நிறைவு செய்திருக்கின்றோம். ஹஜரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே கேட்ட ஒரு செய்தி, ரமலானுடைய மாதத்தில் தராவீஹ் தொழுகையினுடைய சிறப்புகள் என்ன என்று ஹஜரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நன்மைகள், ஒவ்வொரு பலன்கள் உண்டு என்பதாக சொன்னார்கள். நேற்றைய தினம் முதல் நாள் என்ன பலன் என்பதை நாம் பார்த்தோம். இரண்டாவது நாள் தராவீகை நாம் நிறைவு செய்திருக்கின்றோம். இந்த இரண்டாவது நாள் தராவீகை நிறைவு செய்த நமக்கு அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா எப்படிப்பட்ட பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால், ஹஜரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கின்றார்கள், யக்ஃபிர் லஹு, அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா இரண்டாவது நாள் தராவீகை யார் நிறைவு செய்கிறாரோ அவர்களுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கின்றான். வலி அபவைஹி, அவருடைய பாவம் மட்டுமல்ல, அவருடைய பெற்றோர்களுடைய பாவத்தையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். இன்கானா மூமினை, அந்த பெற்றோர்கள் இருவருமே மூமின்களாக இருந்தார். காபிர்களாகவோ முஷ்ரிக்கீன்களாகவோ மஜூசிகளாகவோ நசராக்களாகவோ யகூதிகளாகவோ இருப்பார்கள் என்று சொன்னால் மன்னிக்கப்படாது. பெற்றோர்கள் மூமின்களாக இருக்கும். இன்னைக்கு நம்ம சமுதாய மக்களுடைய குடும்பத்துல எல்லா விதமான மதங்களும் இன்னைக்கு கலந்துருச்சு. எனவேதான் இந்த ஷரத்தை வைக்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெற்றோர்கள் மூமின்களாக இருக்க வேண்டும். அப்படி மூமின்களாக இருந்தால் அவருடைய பாவம் மன்னிக்கப்படும், பெற்றோருடைய பாவம் மன்னிக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தர்றாங்க. இப்ப இரண்டாவது நாள் தராவீஹை நிறைவு செய்த நமக்கு அல்லாஹ் நம்முடைய பாவத்தை மன்னித்து மன்னித்து விட்டான். நம்முடைய பெற்றோர்களுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னித்து விட்டான். நம்முடைய எல்லாருடைய பாவங்களையும் அல்லாஹ் இந்த ரமலானோடு பாவத்தை செய்வதற்கு உண்டான வாய்ப்பு இல்லாமல் நன்மைகளை அதிகம் செய்யக்கூடிய வாய்ப்பை நமக்கு அல்லாஹ் தந்தல் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இன்றைய விஷயம் நாம் பார்க்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், நோன்பு சம்பந்தப்பட்ட சில சட்டத்திட்டங்கள். நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னு சொன்னால் சந்தேகங்கள் கேட்குறாங்க. ஒவ்வொரு ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனித்தனியாக நம்ம சந்தேகம் சொல்லிட்டு இருந்தோம்னு வைங்க, நேரமாயிடும். அதனால நோன்பினுடைய சில சட்டங்கள். இது முதலாவது சட்டம் என்னன்னு சொன்னால், ஒருவர் நோன்பு வைத்துக் கொண்டு மறதியாக என்ன செஞ்சிட்டாரு, தண்ணி குடிச்சிட்டார், அல்லது மறதியாக எப்போதும் லுகர் தொழுதுட்டு போன உடனே சாப்பிடுவார், அந்த பழக்கம் இருக்கு. போன உடனே என்ன செஞ்சார், அவர் பாட்டுக்கு வீட்டில் சாப்பாடு எடுத்து வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டார். மறதியில சாப்பிட்றாரு. அப்போ ஞாபகம் வந்தோடனே என்ன செஞ்சிடணும், அப்படியே டக்குன்னு என்ன செஞ்ச நிறுத்திட்டு வாயில இருக்கக்கூடிய உணவை துப்பிடணும். வாயில் இருக்கக்கூடிய உணவை என்ன செய்யக்கூடாது, முழுங்கிடக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹதீஸ்ல வருது, மன் அக்கல நாசியன், ஒருவர் மறந்த நிலைமையிலேயே சாப்பிட்டார், மறதியா சாப்பிடுறாரு. எந்த நிலைமையில? வஹுவ சாயிமுன், நோன்பு வைத்திருக்கக்கூடிய நிலைமையில மறதியாக சாப்பிட்டார். ஃபல்யுத்திம்ம சௌமஹு, அவர் தன்னுடைய நோன்பை அவர் பரிபூர்ணப்படுத்துவார். இன்னமா அத்அமல்லாஹு வ சகாஹு, அவர் அதை சாப்பிட்டது, தண்ணீரை குடித்தது, அது அல்லாஹ் அவருக்கு என்ன செஞ்சிருக்கிறான், அவருக்கு உணவளித்திருக்கின்றான், அவருக்கு தண்ணீரை புகட்டிருக்கிறான். இப்ப மறதியில் என்ன செஞ்சிருக்கிறாரு, அவர் சாப்பிட்டு இருக்கிறார். இப்ப மறதியா சாப்பிட்டுட்டாங்கன்னு சொன்னா, நான் சாப்பிட்டுட்டேன் உடனே நான் நோன்பை விட்டுடுறேன் அப்படின்னு விட்டுறக்கூடாது. இந்த நோன்பை என்ன செய்யணும், பரிபூர்ணப்படுத்தணும். திம்ம சௌமஹு, அவர் தன்னுடைய நோன்பை பரிபூர்ணப்படுத்திட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இது முதல் சட்டம். இரண்டாவது சட்டம் என்ன, சஹருடைய நேரத்துல அவருக்கு குளிப்பு கடமையாக ஆயிடுச்சு. இப்ப இந்த நேரத்துல அவர் குளிச்சு முடிச்சிட்டு சாப்பிடணும்னு சொன்னா பாங்கு சொல்லிடுவாங்க, நேரம் முடிஞ்சு போயிடும். இப்ப இந்த நேரத்துல அவர் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, குளிப்பு கடமை ஆயிடுச்சு நமக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு அப்படின்னா முதல்ல என்ன செய்யணும், தன்னை சுத்தப்படுத்தி கொண்டு ஒழு செஞ்சுக்கிறோம். ஒழு செஞ்சுட்டு முதல்ல சஹருடைய உணவை சாப்பிடணும். பிறகு தொழுகைக்காக என்ன செய்யணும், குளிச்சுட்டு பள்ளிவாசலுக்கு தொழுகைக்கு வரணும். ஒரு தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சு. அப்படி ஏற்படும் பொழுது இந்த ஹதீஸை வந்து இப்னு மாஜால பதிவு செய்யப்பட்டது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குளிப்பு கடமையாக இருக்கக்கூடிய அந்த நிலைமையில வீட்டில் இருந்தாங்க. பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பாங்குக்காக அழைப்பு கொடுத்தாங்க, தொழுகைக்காக வேண்டி பாங்கு அழைப்பு கொடுத்தாங்க. அந்த சப்தத்தை கேட்ட உடனேயே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குளித்து விட்டு தொழுகைக்காக சென்றார்கள். இப்ப இந்த ஹதீஸ் இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய ஒரு அறிவிப்பாளர் முத்தர்ரஃப் அப்படிங்கிறவங்க இந்த ஹதீஸை கேட்கிறாங்க. இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடியவங்க ஆமீர். அந்த ஆமீர்கிட்ட முத்தர்ரஃப் கேட்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிலைப்பாடு ரமலானுடைய காலத்துல இப்படி இருக்குமா, இல்ல மற்ற காலங்கள்ல இப்படி இருக்குமா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அந்த ஆமீர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, ரமலானிலும் ரமலான் அல்லாத மற்ற மாதங்களிலும் ரெண்டுமே சமம்தான் என்று இந்த சஹாபி சொன்னாங்க. அப்ப இந்த ஹதீஸை நமக்கு என்ன தெரியுது? யாருக்கு குளிப்பு கடமையாக ஆகிவிட்டதோ அவர் என்ன செய்யணும்? ஒளி செய்து கொண்டு சஹருடைய உணவை அவர் சாப்பிட்டு விட்டு பிறகு தொழுகைக்காக என்ன செய்யணும்? குளித்து விட்டு அவர் என்ன செய்யணும்? பள்ளிக்கு வரணும். புதுமண தம்பதிகளாக இருப்பாங்க. அவங்க என்ன சில வீடுகள்ல வந்து பெண்களே என்ன செஞ்சிருவாங்க, அவங்களே ஒரு சட்டம் போட்டுக்கிறது, ரமலான் முழுக்க நீங்க என்ன செய்யக்கூடாது, ஒண்ணு சேரவே கூடாது அப்படின்னு. இது மிகப்பெரிய பாவம். அல்லாஹ்வே குர்ஆன்ல தெளிவா சொல்றான். இன்னைக்கு தராவியில ஓதுன ஆயத்து, உஹில்ல லக்கும் லைலத்து சியாமிர் ரஃபத், நோன்புடைய காலங்களிலே இரவு கூடுவதை உங்களுக்கு அல்லாஹ் ஹலாலாக ஆக்கி வைத்திருக்கிறான். பகல் காலத்துல தான் ஹராம், உறவு கொள்ளக்கூடாது. இரவு நேரத்துல கணவன் மனைவி உறவு கூடுவது என்பது அல்லாஹ் நமக்கு ஹலாலாக ஆக்கி வைத்திருக்கிறான். குர்ஆனிலே ஆயத்து தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது ரெண்டாவது சட்டம். மூன்றாவது சட்டம், ஒருத்தர் என்ன செஞ்சாரு, நோயாளியாக ஆயிட்டாரு, கடுமையான நோய். டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணோம். டாக்டர் சொல்றாரு, நீங்க நோன்பு வச்சீங்க சொன்னா உங்க உயிருக்கு ஆபத்து. இது மாதிரி பிபி சுகரு சில பேருக்கு ரொம்ப ஹெவியா இருக்கும், குறையவே குறையாது. இப்ப டாக்டர்கிட்ட கொண்டு போய் காட்டணும்னா அந்த டாக்டர் சொல்லுவார், நீங்க நோன்பு வச்சீங்கன்னா உங்க உயிருக்கு ஆபத்து அப்படின்னு. அப்ப இது மாதிரி நோயாளியாக இருக்கக்கூடியவங்க அவங்க என்ன செய்யணும்? அவங்க நோன்பை விடுவதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கு. நான் மேல சொன்ன வசனம், ஃபமன் கான மின்கும் மரீதன், யார் நோயாளியாக ஆகிவிட்டாரோ அதே போல என்ன செய்யறாங்க, சஃபர்ல போறாங்க, வெளியூர்களுக்கு, வெளிநாடுகளுக்கு, வெளியூர்களுக்கு நீண்ட நேரம் ஐநூறு கிலோமீட்டர் அறுநூறு கிலோமீட்டர் என்ன செய்யறாங்க, நீண்ட நேரம் சஃபர் செய்யறாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு என்ன இருக்கு, அனுமதி இருக்கு, நோன்பை விடுவதற்கு அனுமதி இருக்கு. இருந்தாலும் அவர்கள் நோன்பை பிடிப்பதுதான் மிகவும் சிறந்தது என்று அல்லாஹ் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறான். அப்ப நோயாளியாக ஆயிட்டவங்களும் அதே போல சஃபர்ல போறவங்களும் ரமலான் மாசத்துல நோன்பை விட்டுட்டு என்ன செய்யணும், மின் ஐயாமின் உபர், மற்றொரு நாட்கள் அதை என்ன செய்யணும், அவர்கள் அந்த நோன்பை கலா செய்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறான். அதே போல சில பேருக்கு நிரந்தரமா நோன்பு வைக்க முடியாது, நிரந்தரமா நோன்பு வைக்க முடியாது. அப்ப அவங்க என்ன செய்யறது, ரொம்ப வயசாயிடுச்சு, எழுபது வயசாயிடுச்சு, தொண்ணூறு வயசாயிடுச்சு, நோன்பு வைக்க முடியல, அவங்க ஃபிதியா கொடுத்துடணும், ஃபிதியா கொடுத்துடணும். ஒரு மிஸ்கினுக்கு என்ன செஞ்சிடணும், அதாவது முப்பது நாளைக்கு உண்டான காசை என்ன செஞ்சா அவங்களுக்கு கொடுத்துடணும். அந்த காசினுடைய அளவு என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு நோன்பாளி சஹர் உணவு சாப்பிடுவாரு, இஃப்தார் டிஃபன் சாப்பிடுவாரு. இப்ப ரெண்டுக்கும் எவ்வளவு செலவாகும்? குறைஞ்சபட்சம் இருநூறு ரூபா. அந்த இருநூறு ரூபா நம்ம அளவு வைத்து அந்த ஒரு மாசத்துக்கு என்ன செஞ்சிடணும், ஆறாயிரம் ரூபா. அதை ஒரே நபருக்கு கொடுத்தாலும் சரி, அல்லது மூணா பிரிச்சு மூவாயிரம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் கொடுத்தாலும் சரி, அல்லது ஆறா பிரிச்சு ஆயிரம் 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 நம்ம கொடுத்தாலும் சரி, எப்படி கொடுத்தாலும் அந்த ஃபிதியாக்கள் என்ன செஞ்சா அவங்க கொடுத்துடணும். வருஷம் வருஷம் கொடுக்கணும். ஏன்னா ரமலான் மாசத்தை நம்ம அடையிறோம், நோன்பு வைக்க முடியல, அப்ப அதுக்கு உண்டான ஃபிதியாவை என்ன செஞ்சிடணும், கொடுத்துடணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வஅலல்லதீன யுதீகூனஹு ஃபிதியத்து தஆமு மிஸ்கீன். யாருக்கு நோன்பு வைக்க முடியலையோ அவங்க என்ன செஞ்சிடணும், மிஸ்கீன்களுக்கு அந்த உணவை அவர்கள் கொடுத்து விட வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவிடை செய்த ஒரு சஹாபி அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா, அவங்க தன்னுடைய தொண்ணூத்தி மூணாவது வயதுல வஃபாத் ஆனாங்க. அல்லாஹ்வுடைய கிருபையினால தொண்ணூத்தி ஓரு வயசு வரைக்கும் நோன்பு வச்சாங்களாம். தொண்ணூத்தி ஒரு வயசு வரைக்கும் நோன்பு வச்சாங்க. கடைசி அந்த இரண்டு ஆண்டுகள் அவங்க நோன்பு வைக்க முடியல. அதற்காக வேண்டி பிரியாக்கள் கொடுத்தார்கள் என்பதாக ஹதீஸ் ஷரீஃபை நாம் பார்க்க முடிகிறது. இப்ப தொண்ணூத்தி ஒரு வயசுல என்ன செஞ்சிருக்கிறாங்க சஹாபாக்கள், நோன்பு வச்சிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாங்க. இப்ப நாம மேல சொன்னோம், பிரயாணத்துல இருக்கும் பொழுது என்ன செஞ்சிடலாம், நம்ம நோன்பே விட்டுடலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்திருக்கிறாங்க, இப்னு மாஜால பதிவாகக்கூடிய ஹதீஸ் இது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரயாணத்துல போகும் பொழுது சில நேரம் நோன்பு வைப்பாங்க, சில நேரம் நோன்பு வைக்க மாட்டாங்க. இப்ப நோன்பு வச்சாங்கன்னு சொன்னா குறிப்பிட்ட ரெண்டு நபர்கள் மட்டும்தான் நோன்பு வைப்பாங்களாம் அந்த சஃபர்ல சஹாபாக்களோட போகும்போது. அதுல ஒரு நபர் யாரு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரெண்டாவது நபர் யாரு சொன்னா அப்துல்லா இப்னு ரவாஹா. இந்த ரெண்டு பேர் மட்டும்தான், ரசூலுல்லாஹும் அப்துல்லா இப்னு ரவாஹா மட்டும்தான் என்ன செய்வாங்களாம், அவங்க ரெண்டு பேர் மட்டும் தான் நோன்பு வைப்பாங்களாம் சஃபர்ல போகும் பொழுது. இது நாலாவது சட்டம். அடுத்து ஐந்தாவது சட்டம் என்ன சொன்னா, நமக்கு கடுமையான செய்தி நோய் ஏற்படுது. அதே போல என்ன செஞ்சார், ஒருத்தர் வேண்டுமென்றே நோன்பு முறிஞ்சிட்டார். பகல் நேரத்துல ஏதோ ஒரு தவறுகளை செஞ்சிட்டார், மனைவியோட என்ன செஞ்சார், கூடிட்டார். அப்படிங்கும் பொழுது அவர் என்ன செய்ய சொன்னா கஃபாரா கொடுக்கணும். அரபியில சில வார்த்தைகள் இருக்கு, அதை நம்ம வந்து நல்லா விளங்கிக்கணும். கஃபாரா, ஃபிதியா, சதகா, இந்த மூணுக்குமே அர்த்தம் வேற. சதக்கான்னு சொன்னா நம்ம எப்ப வேணாலும் நம்ம என்ன செய்யலாம், அது ஒரு ரூபாவோ நூறு ரூபாவோ ஐம்பது ரூபாவோ கொடுக்கறது. அது எப்பொழுதுமே என்ன செய்யறது, நம்ம வருடம் முழுவதும் நம்ம கொடுக்கறது, அது பேரு சதக்கா. ஆனா ஃபிதியா அப்படிங்கிறது யாரால நோன்பு வைக்க முடியவில்லையோ, நோன்பு வைக்க முடியாம போறாங்கல்ல, அவங்க கொடுக்கக்கூடிய பரிகாரம் என்ன, அதற்கு ஃபிதியான்னு சொல்றது. கஃபாரா அப்படின்னு சொன்னா நோன்பு வைத்துக் கொண்டு ஏதேனும் தவறுகள் செய்து விட்டால் அதற்கு பரிகாரமா கொடுக்கறதா என்ன, கஃபாரா. அப்ப நோன்பு வைத்துக் கொண்டு பகல் நேரத்துல மனைவியோடு சேர்ந்துட்டார் அப்படின்னு சொன்னா அவர் என்ன செய்யணும், அவர் இந்த மூன்று விதமான கஃபாராக்களை அவர் கொடுக்கணும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ் மூலம் சொல்லி காட்டுறாங்க. புகாரில் ஹதீஸ் வருது. ஒரு மனிதர் என்ன செஞ்சாரு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓடி ஓடி வர்றாரு. யார சொல்லலாம், நான் மிகப்பெரிய தவறு செஞ்சுட்டேன், இது மாதிரி நோன்பு வைத்துக் கொண்டு பகல் நேரங்கள்ல என் மனைவியோட நான் சேர்ந்துட்டேன், என்னை வந்து பரிசுத்தப்படுத்துங்க அப்படின்னு ஒரு நபர் வந்து என்ன செய்யறார், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்கள்ட்ட அடிமை இருந்தா ஒரு அடிமையை உரிமை விட்டுருங்கன்னாங்க. இது முதல் கஃபாரா. அந்த அடிமை அவர் இல்லைன்றாரு, நானே ரொம்ப ஏழையா இருக்கிறேன், எந்த அடிமையெல்லாம் இல்லைன்றாரு. ரெண்டாவதாக சொன்னாங்க, தொடர்படியா ரெண்டு மாதங்கள் நோன்பு வைங்கன்னாங்க. ஒரு நோன்பு வச்சு இந்த பாடு, இல்ல தொடர்படியாக ரெண்டு மாசம் எங்க நோன்பு வைக்கிறது, என்னால முடியாதுன்ட்டாங்க. உடனே மூன்றாவதாக சல்லா சொன்னாங்க, அறுபது ஏழைகளுக்கு நீங்க என்ன செய்யுங்க, உணவளிங்க என்று மூன்று விதமான கஃபாராக்களை ரசூல் ஸல்லல்லாஹு சொன்னாங்க. அப்ப அந்த சஹாபி அந்த மனிதர் சொன்னாரு, இந்த மூணுமே என்னால முடியாது சொல்லிட்டு ஒரு சிறிது நேரத்திற்கு பின்னால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவங்களுக்கு ஒரு கூடை நிறைய பேரிச்சம்பழம் வந்துச்சு. ஒரு கூடை நிறைய பேரிச்சம்பழம் வந்துச்சு. அந்த மனிதரை கூப்பிடுங்கன்றாங்க. அவர் கிட்ட வந்தார். இந்த பேரிச்சம்பழத்தை கொடுத்து இது என்ன செய்ய, ஏழை எளிய மக்களுக்கு நீ சதக்காவாக என்ன செய்ய, கஃபாராவாக கொடுத்துரு, உனக்கு இது கஃபாராவாக ஆயிடும், பரிகாரமாக ஆயிடும் அப்படின்னு. அப்ப அந்த மனிதர் சொன்னாரு, மற்றவங்களை விட நானே ரொம்ப ஏழையா இருக்கேன் அப்படின்னாரு. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சரி நீயே வச்சுக்க, கொண்டு போய் உங்க சொந்த பந்தங்களுக்கு கொடு அப்படின்னு. சொந்த பந்தங்களுக்கு கொடுக்க வேலை, என் குடும்பத்திலேயே வந்து ரொம்ப ஏழ்மையில இருக்கிறாங்க அவங்க, சரி உன் குடும்பத்தை நீயே வச்சுக்கிட்டாங்க சொல்ல சொல்லிட்டு பல்லஹிக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கடைசியில ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சிட்டாங்க, சிரிச்சிட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிச்ச தருணங்கள் என்று அது பல ஹதீசுகள் இருக்கு. அதுல ஒரு தருணம் வந்து இது. அப்ப அவர்கிட்ட கொடுத்து என்ன செஞ்சாங்க, நீயே வச்சுக்கப்பா அப்படின்ட்டு அவர்கிட்டயே கொடுத்துட்டாங்க. அப்ப இந்த ஹதீஸின் மூலமாக ரசூலுல்லாஹ் நமக்கு என்ன சொல்ல வர்றாங்க, இது போன்ற நோன்பு வைத்துக் கொண்டு தவறுகள் நாம் செஞ்சிட்டோம்னு சொன்னா இது போன்ற கஃபாராவை என்ன செய்ய நிறைவேற்றணும். ஒன்று, அடிமையை உரிமை விட வேண்டும். இரண்டாவது, தொடர்படியாக இரண்டு மாதங்கள் நோன்பு வைக்க வேண்டும். மூன்றாவது, அறுபது ஏழைகளுக்கு என்ன செய்யணும், உணவளிக்கணும். இப்ப இவைகள் எல்லாம் என்ன செய்யணும், நோன்புகளை முறிச்சிடும். அந்த நோன்புக்கு முறிப்பதற்கு உண்டான கஃபாராக்கள், ஃபிதியாக்கள் என்ன கொடுக்கணுங்கிறத நம்ம பார்த்தோம். இப்ப நோன்பு முறிக்காத விஷயங்கள் என்ன, அந்த சட்டத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். சிகிச்சைக்காகவே என்ன செய்யறோம், நம்ம ஊசி போடுறோம், தாராளமா ஊசி போட்டுக்கிறோம். அதே போல தலைக்கு எண்ணெய் தேய்க்கிறோம், அதனால நோன்பு முறியாது. அதே என்ன செய்ய, நகை வெட்டுறோம், அதே போல குளிக்கிறோம், இது போன்ற விஷயங்கள்லாம் என்ன செய்யாது, நோன்பு முறியாது. அதே போல அவர் என்ன செய்யறாரு, சத்துக்காகவே என்ன செய்யறாங்க, குளுக்கோஸ் ஏத்துறாங்கல்ல, அப்படி சத்துக்காக குளுக்கோஸ் ஏத்துனாங்கன்னு சொன்னா அவர்கிட்ட நோன்பு முறிஞ்சிடும், நோன்பு முறிஞ்சிடும். அதே மாதிரி வாயிலிருந்து என்ன செய்யுது, சில பேருக்கு இந்த நோன்பு முடிச்சு முடிச்சிருக்கிறதுனால அந்த ஹீட்ல வாயிலிருந்து ரத்தம் வரும். அந்த வாயிலிருந்து ரத்தம் வந்து சொன்னா நோன்பு முறியாது, லேசா வந்து நோன்பு முறியாது. ஆனா பற்களுடைய ஈறுகள்ல இருந்து ரத்தம் வெளியாகி அவருடைய தொண்டைக்கு என்ன செஞ்சிருச்சு, அந்த ரத்தத்தினுடைய அந்த சுவை அவருடைய தொண்டைக்கு போயிடுச்சுன்னு சொன்னா அவருக்கு என்ன செஞ்சிடும், நோன்பு முறிஞ்சிடும். இது போன்று சில கா விஷயங்கள் என்ன செய்யறாங்க, நமக்கு நம்முடைய ஹதீஸீன்கள் நமக்கு எடுத்து எடுத்து சொல்றாங்க. அதே போல என்ன செய்யறாரு, ஊதுபத்தி, சாம்பிராணி இது போன்ற புகைகள் என்ன செய்யறது, வேணும்னு என்ன செய்யறது, வாய்க்குள்ள போக வைக்கிறது. சில பேர் என்ன செய்வாங்க, ஊதுபத்தியை கொளுத்திக்கிட்டு வாயில வச்சு சிகரெட் குடிக்கிற மாதிரி பாவனை செய்வாங்க. ஹூ அப்படிம்பா. என்ன செய்யும், உடனே வாயிலிருந்து புகை புகையா போகும். இப்படி என்ன செய்ய, நோன்பு வச்சுக்கிட்டு இது மாதிரி காரியங்கள்லாம் செய்யக்கூடாது. சிகரெட்டு பிடிக்கிறது அது தப்பு, அது வந்து ஹராமான விஷயம். அது சில பேர் என்ன செய்வாங்கன்னா, அந்த சிகரெட்டு பிடிக்கிற மாதிரி பாவனை செய்வான். ஊதுபத்தியை கொளுத்தி வாய் உள்ள வச்சுக்கிட்டு எடுத்த உடனே பூ அப்படின்னு ஊதுவான், புகை புகையா போகும். இது மாதிரி என்ன செய்யக்கூடாது, வேணுமென்னே ஒருத்தர் செய்யறான்னு சொன்னா என்ன செஞ்சிடும், நோன்பு முறிஞ்சிடும். இது போன்ற காரியங்கள் என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. இது போன்ற காரியங்கள் செய்ய, அதே மாதிரி முடி வெட்டலாம். முடி வெட்டுறதை பத்தி எந்த விதமான தடையும் நோன்பு வைத்தவர்களுக்கு கிடையாது. இப்ப இது போன்ற சட்டம் நம்ம என்ன செய்யணும், விளங்கி நம்ம என்ன செய்யணும், அமல் செய்யணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மார்க்க சரியத்துடைய சட்டங்களை விளங்கி அமல் செய்யக்கூடிய தௌஃபீக் நம்மளுக்கு அல்லாஹ் தந்தல் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.